வீட்டில் தோட்டம் அமைக்க வேண்டுமென்றால் முதலில் நமக்கு தேவை ஆர்வம் மற்றும் பொறுமை. ஆனால் தோட்டம் அமைக்க ஆரம்பித்துவிட்டால் ஆர்வம் தானாக வளர ஆரம்பித்துவிடும் என்று கூறும் சென்னை திருவான்மியூர் வீட்டுத் தோட்ட ஆர்வலர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வீட்டுத் தோட்டத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்நேர்த்திகள் குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் கூறுகிறார். பார்ப்போம்.
இப்போ என்னுடைய மாடி தோட்டத்திலும் இது 600 சதுரடி கொண்ட ஒரு மாடியாகும். இதோடைய நோக்கமே என்னவென்றால் நம்முடைய மாடியை நன்றாக உபயோகப்படுத்த வேண்டும். இந்த தோட்டத்தில் எல்லோரும் செய்வது போல எல்லா பயிர்களும் இருக்கின்றன, அழகு பயிர்கள் இருக்கின்றன, காய்கறி பயிர்கள் இருக்கின்றன. பொதுவாகவே தோட்டம் என்றால் என்னென்ன அடிப்படை தேவை என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது தொழில்நுட்ப அலுவலர்களோ வேளாண்மை பல்கலைக்கழகமோ நிறையா அலுவலர்கள் விஞ்ஞானிகள் நிறையா நுணுக்கங்களை சொல்லுகிறார்கள். அதுக்கு அடிப்படை தேவை என்று பார்த்தால் முதலில் மண்ணாகும். மண் மிகவும் முக்கியம். நல்ல வளமான மண் தான் உங்களுக்கு வளமான மாடி தோட்டத்தையோ அல்லது தரை தோட்டத்தையோ கொடுக்க முடியும். ஏன்னா மண்ணில் உள்ள சத்து தான், மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் தான் அந்த வேண்டிய நுண்ணுயிர் சத்துக்களை செடிகளுக்கு தருகின்றன. அடுத்தது முக்கியமானது விதை, பாரம்பரியம் மிக்க விதைகள். அதில் பொதுவாக கலப்பின விதைகளை உபயோகிப்பை தவிர்த்துவிட்டு தமிழ்நாட்டுக்கேற்ற காய்கறி விதைகள் அல்லது வேறு மூலிகை விதைகள் அதில் வாங்கி பெற்று நண்பர்களிடமோ உறவினர்களோ பெற்று அதை செய்வது நல்லது. அடுத்தது நீர். இப்போ மாடி தோட்டத்திலேயோ அது வீட்டு தோட்டத்திலேயோ தண்ணி ஊற்றாமல் சாகிறத விட தண்ணி ஊற்றி ஊற்றி சாக வைக்கிறது தான் அதிகமாகிட்டு இருக்குது. அதை தவிர்க்கணும். ஏன்னா முக்கியமானது தண்ணி, அதுக்கு தேவையான அளவு ஊற்றினா போதும். அதுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி அது நம்ம நஷ்டம் அடைய வேண்டாம். அடுத்தது சரியான செடியை சரியான இடத்துல வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு செடிக்கு நிறையா சூரிய ஒளி வேண்டும் என்றால் சூரிய ஒளி இருக்கிற இடத்துல வைக்கணும். அது தேவையில்லாமல் நிழலில் வளர்கிற செடி கொண்டு போய் வெயில் வைக்கக்கூடாது. அதனால் சரியான செடியை சரியான இடத்தில் வைப்பது தான் மிகவும் நல்லது. அப்புறம் மாடி தோட்டம் ஆர் எந்த தரை தோட்டமாக இருந்தாலும் தினமும் கவனிப்பது நல்லது. காலையில் எழுந்தவுடன் காஃபி அருந்தவோ இல்லது வேறு எந்த பல் விளக்குவதோ போன்றவற்றை தோட்டத்தில் சுற்றியே செய்யும்போது உங்களுடைய கவனம் அதில் பற்று அன்று என்ன செய்யலாம் என்பது போன்ற திட்டமிடுதலுக்கு ஈஸி. அதுவும் இல்லாமல் நமது மாடி தோட்டத்தை திட்டமிட வேண்டும். எந்த இடத்தில் என்ன வைக்க வேண்டும், எங்கிருந்து தண்ணீர் குழாய் இருக்கிறது, எந்த இடத்தில் வெயில் இருக்கிறது, எந்த இடத்தில் மரம் இருக்கிறது போன்றவற்றை நம்ம திட்டமிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது வந்து தொழில்நுட்பம். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு தொழில்நுட்பம், ஒரு விதையை பற்றி, ஒரு பூச்சி மருந்தை பற்றி, இல்லை பூச்சிக்கொல்லி மருந்துகளை பற்றி, இல்லை இயற்கை மருந்துகளை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. அது வந்து அங்கங்கே இருக்கிற தோட்டக்கலை பண்ணைகள் அல்லது தோட்டக்கலை அலுவலர்கள் அல்லது விஞ்ஞானிகள் அல்லது தமிழ்நாடு பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்கள் போன்றவற்றை போய் அடிக்கடி பார்த்து தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. இது தவிர நம்ம தோட்டம் செய்யும்போது நிறைய தவறுகளை செய்வோம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தவறுகளை செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு அனுபவம் கிடைக்கும். அதனால் தவறு தான் நமக்கு மிகவும் ஒரு படிக்கட்டாக அமைகிறது. அந்த அனுபவம் தான் நம்ம ஒரு சிறந்த தோட்டக்காரராக ஆக்கிறது. அடுத்தது தோட்டம் அமைப்பது என்பது ரொம்ப முக்கியமானது பொறுமை. பொறுமை இல்லாமல் உடனே எனக்கு தோட்டம் வேண்டும், மாடி தோட்டம் வேண்டும், அழகான தோட்டம் வேண்டும் என்று நினைப்பது ரொம்பவும் தவறான ஒரு செயல். இது பொறுமையாக ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம் இல்லது ஒரு வருடம் அளவும் பொறுமையாக நம்ம செய்தால் இது மிக நன்றான ஒரு தோட்டம் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். அப்புறம் இந்த மாடி தோட்டம் இடுவதால் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கிறது. தன்னம்பிக்கை தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம், எல்லோரும் அறிவீர்கள். இந்த மாடி தோட்டம், தடை தோட்டம் அமைப்பதால், அழகு தோட்டம் அமைப்பதால் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கிறது. அது தவிர நம்ம வருங்கால சமுதாயத்திற்கு வேண்டிய, குழந்தைகளுக்கு வேண்டிய செடிகளை பற்றி, மரங்களை பற்றி ஒரு அறிவு சார்ந்த தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ள சொல்ல ஏதுவாகிறது. அடுத்தது இது வந்து தோட்டத்தை வேடிக்கையாக செய்வதும் ஒரு நல்லது. ஏன்னா நம்ம வந்து இப்பொழுது இங்கே இப்போ இருக்கும் ஒரு சமுதாய நிலையில் பார்த்தீர்களானால் மன அழுத்தம் போன்ற நோய்களால் அதிக பேர் கஷ்டப்படுகிறார்கள். அதுக்கு வேடிக்கையாக தோட்டத்தை செய்யலாம். அதிகமாக ஸ்ட்ரெஸ் என்று சொல்வார்கள், அது இல்லாமல் வேடிக்கையாக செய்து அதனால் நம்முடைய முழு திருப்தியை அடையும் போது நமக்கு வந்து உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய ஏதுவாகிறது. இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்தீர்களானால் குழந்தைகளோட இது என்னென்ன பண்ணலாம், அவங்களே செஞ்சு சில இது அவங்களோட டாய்ஸ் அவங்க வச்சுருந்தது அதை வச்சு ஒரு கோலு மாரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது கூட வச்சு நீங்கள் குழந்தைகளுக்கு அது எப்படி பண்ணுறது என்னங்கிறத நீங்கள் சொல்லி காமிக்கலாம். அப்புறம் வந்து இதேமாரி மூலிகைகள், சின்ன சின்ன தயிர் கப்பு, இல்லைன்னாக்கா டப்பா, ஆவின் பை, பால் கவர் போன்றவற்றில் நீங்கள் மூலிகை செடிகளை வளர்த்து நீங்களும் வளர்க்கலாம், மீதி உறவினர் நண்பர்களுக்கும் கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மண் தொட்டி இருக்கிறது. மண் தொட்டி தான் செடிகளுக்கு மிகவும் உசிதமானது. அதுதான் தண்ணீரை உறிஞ்சி தண்ணீரை பாதுகாக்கிறது, சுவாசிப்பதற்கு எல்லாத்திற்கும் மண் தொட்டி தான் ஏற்றது. இங்கே வந்து முக்கியமாக பார்த்தீர்களானால் எல்லா வகையான காய்கறிகள், செடி அவரை, சுண்டைக்காய், வெண்டைக்காய், மிளகாய், கீரை, புடலங்காய், பாம்பு புடலங்காய், அது அந்த கல்லை கட்டி விட்டதால் அது வருது. அதேமாதிரி அங்கே ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. இது செக்குருமணிஸ் என்று சொல்லக்கூடிய தவசிக்கீரை, மல்டிவைட்டமின் கீரை என்று சொல்வார்கள், அதுவும் நீங்கள் பயிரிடலாம். இது தவிர அழகு செடிகள் வைக்கிற பொகைன்வில்லா, அந்திமல்லி, அப்புறம் முருங்கை போன்றவற்றையும் நீங்கள் வளர்க்கலாம். இது இங்கே பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் நான் 2 தடவை மக்காச்சோளம் போட்டு தொட்டியிலேயே பயிரிட்டு நான் அதிலிருந்து பலனை அனுபவித்திருக்கிறேன். இதிலிருந்து மக்காச்சோளம் பயிரிட்டு பாருங்கள், ஒரு அடி தொட்டியில் ஒரு செடி ஒரு விதை நட்டால் போதும். அதிலிருந்து நீங்கள் இந்த மக்காச்சோளம் கதிரை பார்த்தீர்களானால், உற்று பார்த்தீர்களானால் அது ஆண் பூ மேலேயும் இந்த பெண் பூ சொல்லக்கூடிய அந்த மக்காச்சோள கதிர் பக்கத்துலேயும் இருக்கும். அதுலேருந்து அந்த மகரந்தத்தூள் விழுந்து அந்த இது மக்காச்சோளம் உற்பத்தி செய்ய ஏதுவாகிறது. அதனால் நீங்கள் தொட்டியிலேயே மக்காச்சோளம் உற்பத்தி செய்யலாம். தோட்டம் அமைக்கும் போது இதேமாரி உபகரணங்கள் முக்கியமானது. ஒரு ஒரு தடவையும் ஒரு மண் எடுக்க வேண்டுமென்றால் அதற்காக ஓடக்கூடாது. அப்புறம் வந்து உரம் போட வேண்டுமென்றால் அதுக்கு வேணும். அப்புறம் செக்கேச்சர் வேண்டுமென்றால் அதுக்காக ஓடக்கூடாது. எல்லாம் ஒரே இடத்தில் இருக்குவதை செய்வதால் மிகவும் நன்மையாகும். செடி வெட்டக்கூடிய செக்கேச்சர் என்று சொல்லக்கூடிய கருவி, தண்ணீர் ஊட்டும் கேன், கீரை போன்ற விதைகளை ஊற்றுவதற்கான வாட்டர் can, இது வந்து களைக்கொட்டாக உபயோகப்படுத்தலாம், கிளறுவதற்கும் உபயோகப்படுத்தலாம். இதை இங்கே மாட்டி விட்டீர்களால் நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து எடுத்து உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அப்புறம் சின்ன சின்ன செடிகளுக்கு வேண்டிய ஸ்ப்ரேயர்ஸ், அதாவது கை தெளிப்பான்கள், இதை வைத்துக்கொண்டு உங்களுக்கு வேண்டிய எந்த தெளிவோ தண்ணீர் இலைகளை கழுவி விடுவது ரொம்பவும் நல்லது. ஏனால் இப்பொழுது கோடை காலத்தில் அதிக தூசி வர ஏதுவாகும். அந்த இலைகளை கழுவிவிட்டால் உங்களுக்கு அதிக பலனை அதோட பச்சையை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பத்தை வளர்ப்பது ஈஸி. இதை கொண்டு இதேமாரி கை தெளிப்பான்களையும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அது தவிர இங்கே தனியாக நமக்கு என்ன ஸ்டோர் பண்ணுவதற்காக சேமிப்பு வைக்கிறதற்கு வேண்டிய ஒரு இடமும் இருந்தால் நமது தோட்டத்தை மிக சிறப்பாக செய்வதற்கு மிகவும் உபயோகரமாக இருக்கும். நம்ம வீட்டு தோட்டத்தில் பயிர் பாதுகாப்பு செய்வது என்பது பற்றி உங்களுக்கு சந்தேகம் அதிகம் இருக்கும். ஏனென்றால் செடி என்றால் பூச்சிகள் வர ஏதுவாகும். பூச்சி வந்தால்தான் செடி, செடி இல்லாமல் பூச்சி இருப்பதில்லை. அந்த பூச்சியை நாம் ஓரளவு எப்படி அதை பாதுகாப்பது அல்லது அதை எப்படி அதை ஒழிக்க முடியாது, அதை பராமரிக்க தான் முடியும். அதை வந்து ஒரே அடியாக ஒழிக்க இயலாது. இயற்கை முறையில் எப்படி பண்ணுவது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் ஒரு செடியில் இப்போ தாவர நிலையில் இப்போ அதிகமாக காணப்படுவது மாவு பூச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பூச்சியாகும். இதை நீங்கள் மக்கள் தொலைக்காட்சியிலே ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளில் பார்த்திருப்பீர்கள். அதில் விஞ்ஞானிகள் மற்றும் நம்ம போன்ற மாடித்தோட்ட விவசாயிகள் எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். பட் நான் என்ன செய்கிறேன் என்றால், இங்கே நமக்கு நம்மிடையே கிடைக்கும் வேப்ப எண்ணெய் அதை வாங்கி அதை தண்ணீரில் இது போன்ற ஒரு ட்ரேயில் கலந்து கொண்டு நம் பல் துலக்கும் பிரஷ் கொண்டு நன்றாக கலக்கிவிட்டு இந்த செடியில் உள்ள மாவு பூச்சிகளை நன்றாக தேய்த்து எடுத்து விட்டால் ஓரளவுக்கு இது கட்டுப்படுத்திவிடும். சப்போஸ் இந்த மாவு பூச்சி இலை நுனிகளிலும் பூ நுனிகளிலும் அது அதிகமாக தாக்கம் இருக்கும். அது போன்ற சமயத்தில் அந்த தாக்கம் இருந்த இடத்தை எடுத்து விடுவது நல்லது. அடுத்தது இந்த வேப்ப மருந்திலே அசாடிராக்டின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவமும் இருக்கிறது. அதை உபயோகப்படுத்தியும் நீங்கள் இதே போலவே இதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். எல்லா செடிகளுக்கும் இதை உபயோகப்படுத்தலாம். இந்த ஸ்ப்ரேயர் முதற்கொண்டு இந்த பூச்சி மருந்தை உபயோகித்து இதுக்கு அடித்து அதையும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அது தவிர இந்த வேப்ப புண்ணாக்கு என்று சொல்லக்கூடிய இதில் இலுப்ப புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு எல்லாத்தையுமே கலந்து வைக்கிறார்கள். ஆமணக்கு போன்றவற்றை கலந்தே வைக்கிறார்கள். இதை ஒரு இரவு ஊற வைத்து அதனுடைய தண்ணீரை எடுத்து நன்றாக ஒரு கப்புக்கு 5-8 கப்பு வரை நன்றாக டைலூட் செய்து கொண்டு இதை ஸ்ப்ரே செய்வது, தெளிப்பது நல்லது. இது தவிர மா அல்லது இந்த எந்த டைப்பாக ரகமாக இருந்தாலும் பூச்சிகளுக்கு இது மென்று பூச்சி இலை தெளிப்பான் மூலம் நீங்கள் கடுத்தலாம். இந்த இலை தெளிப்பான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வர்டிசிலியம் லக்கானி என்று சொல்லக்கூடிய பூஞ்சை காளான், அப்புறம் புவேரியா என்று சொல்லக்கூடிய ஃபங்கஸ், அப்புறம் மெட்டாரைசம் என்று சொல்லக்கூடிய பூஞ்சா காளான், அப்புறம் ஃபிசிலோமைசிஸ் என்று சொல்லக்கூடிய பூஞ்சா காளான், அப்புறம் பிடி என்று சொல்லக்கூடிய பூஞ்சா பாக்டீரியா, இதெல்லாம் இருக்கின்றன. இதை கொண்டு நீங்கள் மாவு பூச்சி, அசுவினி, இலைப்பேன் போன்றவற்றை கண்டுபிடித்தலாம். இது வந்து முக்கியமாக இது வந்து இயற்கை முறை தான். இது வந்து செயற்கையான திரவம் இல்லை. இது தவிர இந்த பயோடிகிரேடர், இதில் புளோரோட்டோஸ் என்ற ஒரு பூஞ்சை காளான் இருக்கிறது. இதை உபயோகித்து நீங்கள் கம்போஸ் செய்யறதுக்கு உபயோகமாகும். இது தவிர அசுவினி இப்பொழுது சில சமயத்தில் பனி போகிற வரையிலும் அசுவினி அதிகமாக இருந்தது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஊர்லேயே முந்திலாம் என்ன பண்ணுவாங்க, சாம்பல் தூவி விடுவாங்க. அதுவும் ஒரு நல்ல மெத்தடு தான். அதை வச்சு நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இதுவரையிலும் பயிர் பாதுகாப்பை பார்த்தோம். இப்போ வந்து செடிக்கு தேவையான ஒரு நல்ல உரம் அல்லது நல்ல மண், வளமான மண் வேண்டும். மண் வளத்தை பெருக்கணுன்னாக்க இயற்கை உரத்தை போடுவது நல்லது. இயற்கை உரத்தில் அப்படி என்ன இருக்குது? இயற்கை உரத்தில் வந்து ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. அந்த நுண்ணுயிர்கள் அந்த அங்கக பொருள்கள் மீது வேலை செய்து தழை, மணி, சாம்பல் அல்லது இதர நுண்ணூட்ட சத்துக்களை வெளியிட்டு செடிகளுக்கு உபயோகப்படுத்துகின்றன. அதுபோன்று என்னுடைய மாடி தோட்டத்தில் இங்கு உள்ள மண் ப்ளஸ் கூட வெர்மி கம்போஸ்ட் என்று சொல்லக்கூடிய மண்புழு உரம் மற்றும் நீர் உரம் இதுதான் நான் உபயோகிக்கிறேன். இங்கே இருக்கிற செடிகளுக்கு இது மட்டும்தான் உபயோகிக்கிறேன். வேறு எந்த செயற்கை உரமும் இடுவதில்லை. இதில் முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த மண்புழு உரம் எல்லா நர்சரிகளிலும் கிடைக்கிறது. இதை வாங்கி நீங்கள் இடும் தொட்டிக்குள் செம்மண் அல்லது மணல் கலந்து இந்த மண்புழு உரத்தையும் கலந்து செடி விதைகளை வளர்க்கலாம். இது தவிர உடனே பயனளிக்கக்கூடிய நீர் உரம் மிகவும் சாதாரணமாக செய்யக்கூடியது. இது வந்து நம்ம விவசாயிகளே வந்து பயிர் வகைகளுக்கு உபயோகப்படுத்தி பலன் கண்டிருக்கிறார்கள். என்னுடைய மாடி தோட்டத்தில் இது வந்து அங்கே பண்ணையில் கிடைக்கும் ஆட்டு எருவினை இதேமாரி உள்ள நிழல் வளையலில் மூட்டையாக கட்டி இந்த பக்கெட்டுக்குள் தண்ணீர் ஊற்றி முக்கி வைத்து விட்டால் இது போன்ற ஒரு திரவம் கிடைக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னால் நம்ம காபி டிகாஷன் போன்ற ஒரு திரவம் கிடைக்கும். இந்த திரவத்தை நீங்கள் எடுத்து எப்பொழுதும் இதை வந்து 1க்கு 10 இதை தண்ணீருடன் கலந்து இதை நீங்கள் பயிர்களுக்கு இலை மூலமாகவோ இல்லது மண் மூலமாகவோ இவற்றை அளிக்கலாம். இது வந்து இந்த செடிகளுக்கு உடனே சத்து போய் சேர மிகவும் உபயோகரமாக இருக்கும். அதனால தான் நீர் உரத்தை நான் அதிகமாக உபயோகித்து இங்கே இருக்கும் செடிகள் எல்லாம் உடனே பூக்காத செடிகளும் உடனே பூத்து விடுகின்றன. காய்ப்பதற்கும் அது ரொம்ப ஏதுவாகிறது. செடிகளுக்கும் உடனடியாக போய் சேர்கிறது. நம்ம இப்போ குளுக்கோஸ் சாப்பிட்ற மாரி இந்த பிளான்ட்ஸுகள் செடிகளுக்கும் இந்த நீர் உரம் மிகவும் அத்தியாவசியமான ஒரு பொருளாக நான் கருதி அதை உபயோகப்படுத்தி வருகிறேன். இது மிகவும் உபயோகரமாக இருக்கிறது. இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். இது தவிர இது ஆட்டு உரம் மட்டுமின்றி குதிரை சாணி அல்லது மாட்டு சாணி இல்லை எனி எதுவாக இருந்தாலும் அதை இதை போன்று நெட்டில் கட்டி ஆள் மெல்லிய துணியில் கட்டி அதை ஒரு பக்கெட்டில் போட்டு அதிலிருந்து எடுத்த திரவத்தை எடுத்து இது ஒரு 24 மணி நேரம் வைத்திருந்தால் போதும். அதிலிருந்த நுண்ணுயிர்களெல்லாம் தண்ணீரில் கலந்து தான் உபயோகப்படுத்த வேண்டும். தண்ணீரில் கலக்காமல் ஊற்றினால் இது போன்று ஆகிவிடும். ஏன்னால் முன்னே நான் சொன்னேன், தவறு தான் மனிதனை செம்மைப்படுத்துகிறது என்று. இதை தவிர நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்திற்கு இயற்கையாக உபயோகிக்க வேண்டும் என்றால் வேப்ப இலை, புங்க இலை, எருக்க இலை, நொச்சி இலை போன்றவற்றை கம்போஸாக மாற்றி அதனுடன் செம்மண் அல்லது மணல் கலந்து இது போன்ற வெர்மி கம்போஸ்ட், மண்புழு போன்றவற்றை கலந்து உபயோகித்தீர்களானால் உங்களுடைய பயிர் செழிப்பாக வளர மிகவும் உபயோகரமாக இருக்கும்.
வணக்கங்க, என் பேர் MVR Reddy. நான் வந்து டெப்யூட்டி ஆஃப் ஹார்டிகல்ச்சர் ரிட்டையர்டுங்க. எங்கள் ஊர் இங்கே ஒசூர் தாலுக்கா, இந்த பட்டவாரப்பள்ளி கிராமம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுங்க. இங்கே நாங்கள் வந்து இந்த காய்கறி, அப்புறம் இந்த ஃப்ளார்ஸு, அப்புறம் இந்த கோல் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நாங்கள் கல்டிவேட் பண்ணுறோங்க. கிட்டத்தட்ட ஒரு 35 இயர்ஸ் வந்து இந்த காய்கறி சாகுபடி நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்க. காய்கறி சாகுபடி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்ராப்ரியேட் டெக்னாலஜி பண்ணி அப்ராப்ரியேட் சீடு எல்லாம் இது பண்ணால் வந்து ஒரு நல்ல ஒரு அப்ராப்ரியேட் டைமில் நல்லா இன்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து இது பேப்ரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக வந்து இது முன்னாடி வந்து ஹங்கேரியன் எல்லோ வேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வந்துட்டு இருந்தது. அது இண்டோ அமெரிக்கன் ஹைப்ரிட்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ இது நல்லா ஹைப்ரிட்ஸ் கொண்டு வந்திருக்கானுங்க. ஒன்று வந்து வீனஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து ஹிக்கோனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி கொண்டு வந்திருக்கானுங்க. ஈல்ட்ஸ் ரொம்ப நல்லா வருங்க. ஆக்சுவலாக இந்த காய்கறி கூட, இந்த பேப்ரிக்கா கூட நம்ம ஊரது கிடையாதுங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து சவுத் அமெரிக்காலேருந்து வந்ததுங்க. இது ரொம்ப நாளாக வந்து நம்ம ஊரில் வந்து கல்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இதனுடைய யூசஸ் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதாவது இந்த பஜ்ஜி, போண்டா, வடை அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது கன்சம்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இல்லைங்க. அது மினிமம் கன்சம்ஷன் தான் இது. அதாவது பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிசஸ், அதாவது இந்த அக்ரானமிக்கல் ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை பொறுத்தவரை இது கேப்சிகம், டொமேட்டோ எல்லாத்தையுமே வந்து இந்த எக்ஸ்பென்சஸ் வந்து ஒரே மாதிரி தான் வருங்க. அதாவது இது கூட வந்து டொமேட்டோவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் சாயில் ப்ரிப்பேர் பண்ணணுங்க. அதாவது நல்ல ஃபார்ம் மேட் மாதிரி, நல்ல மக்கின ஃபார்ம் மேட் மாதிரி ஒரு 25 to 30 tons வந்து நல்லா சாயிலில் இன்கார்பரேட் பண்ணணுங்க. ஒரு 2 டிராக்டர் லோடு வந்து மக்கின பவுல்ட்ரி மெனூர் போடணுங்க. போட்டு நல்லா மழை பெஞ்ச பிறகு நல்லா ப்ளவ் பண்ணி நல்லா அதாவது ரெடி பண்ணணும் ஃபீல்டு. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த இதெல்லாம் வந்து சொலனேசியஸ் வெஜிடபிள்ஸ் அப்படி சொல்கிறோம். அதாவது தக்காளி, மிளகாய், கத்திரி, உருளைக்கிழங்கு, இது 4 ஒன்று போட்ட பிறகு இன்னொன்று போடக்கூடாதுங்க. அந்த மாதிரி போட்டோன்னே இந்த சாயில் வந்து இந்த பாக்டீரியல் வில்ட்டினுடைய அந்த இது இன்சிடென்ஸ் ரொம்ப அதிகமாகிடும். அப்புறம் வந்து செடி வந்து ஒரு ஃப்ளார் ஸ்டேஜில் வந்து செடி சாக ஆரம்பிச்சுட்டு நமக்கு வந்து அதுக்கு வந்து கண்ட்ரோல் மெஷர்ஸ் எதுவுமே இல்லை, செடி பூரா போயிடுங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து அதை கம்பல்சரியாக வந்து இது நம்ம தக்காளி போட்டால் இது போடக்கூடாது, இந்த பேப்ரிக்கா போட்டால் வேறு இந்த உருளைக்கிழங்கு அந்த மாதிரி போடக்கூடாதுங்க. அந்த மாதிரி போட்டால் சாயில் வந்து நமக்கு சேஃபாக இருக்குங்க. அப்புறம் இது கூட வந்து நம்ம ட்ரிப்பு ஃபர்டிகேஷனை தான் நம்ம பண்ணுறோங்க. ஏன்னா வந்து வாட்டர் ஷார்ட்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது எங்கள் ஏரியாவில். அப்புறம் வந்து இந்த லேபர் ஷார்ட்டேஜ் கூட ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மல்ச்சிங் போடலைன்னா வீட்ஸ் ரொம்ப அதிகமாக வருங்க. க்ரோத் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப நிறைய இஷ்யூஸ் வருங்க. அதாவது செடி பக்கத்துலேயே நிறைய வீட்ஸ் இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும், இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கு. ஸோ அதுக்காக கம்பல்சரியாக நாங்கள் வந்து இந்த ட்ரிப்பு, ஃபர்டிகேஷனு, அப்புறம் வந்து இந்த மல்ச்சிங்கு போடுவோங்க. எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணியை பொறுத்தவரை ப்ராப்ளம் ஆகிடுச்சிங்க. அதாவது ஈஸி ரொம்ப அதிகமாகிடுச்சு, ஒன்றுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நாங்கள் வந்து இந்த இன்லைன் ட்ரிப்பர் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இப்போ லோக்கலில் ஒரு ட்ரிப்பு கிடைக்குது, 6000 ரூபாய் கொடுத்தா வந்து ஒரு ஏக்கர் கொடுக்குறான். அதை வந்து யூஸ் அண்ட் த்ரோ. அந்த ட்ரிப் வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிவிடுவோம். அதில் வந்து இந்த அதாவது கிளாட்டிங்கு, இந்த சால்ட்டு டெபாசிஷன் அந்த மாதிரிலாம் இந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. ஸோ இது இனிஷியல் இது வந்து எங்களுக்கு வந்து இந்த ட்ரிப்பு, அப்புறம் வந்து மல்ச்சிங்கு, அப்புறம் வந்து பெட் லேயிங்கு, அப்புறம் பெட்டுக்கு நார்மலாக வந்து நாங்கள் டிஏபி பொட்டாஷ் போடுவோம், அப்புறம் வந்து புங்கம் கேக் போடுவோம், அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் போடுவோம். இந்த மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப நாங்கள் வந்து அதிகமாக நான் செலவு பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து சைஸு கம்மியாகிடும், அப்புறம் வந்து லென்த்து கூட கம்மியாகிடும். ஸோ இது வந்து வாங்குறது இல்லை மார்க்கெட்டில். இது வந்து அவங்க ஏதோ நினைக்கிறானுங்க, இது சாப்பிட்டா ஒரு மாதிரி நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. அதை ரொம்ப பெரிய பெரிய இதாக வந்து அவங்க வாங்குறாங்க. இது கூட சாப்பிடலாம், ஆனால் சாப்பிடல மார்க்கெட்டில். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப அதிகமாக இதுக்கு நாங்கள் செலவு பண்ணுறது இல்லைங்க. ஸோ இனிஷியலாக நாங்கள் வந்து என்ன டொமேட்டோக்கு என்ன டோஸ் போடுறோம், அந்த ஃபர்டிலைசர்ஸு, அந்த ஃபார்ம் அண்ட் அதெல்லாம் வந்து இதில் வந்து நாங்கள் வந்து ஆஃப் ஆஃப் the டோஸ்க்கு வந்து நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு இந்த சீட்லிங்ஸ் வந்து நர்சரியில் கிடைக்குது, நாங்கள் ஓனாக கூட வந்து போட்டுக்கலாங்க. அதாவது சீட்லிங்கினுடைய அதாவது வயசு வந்து 35 டேஸ் ஆகணுங்க. இதில் இந்த பேப்ரிக்கை பொறுத்தவரை 35 டேஸ் வந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து இந்த சீட்லிங்ஸ் வந்து ஒரு ப்ரீ ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுப்போம். அதாவது any of the systemic insecticide, அதாவது கான்ஃபிடார் ஆகட்டும், இல்லை தைமித்தாக்சம் ஆகட்டும், இல்லை பெனிவோ ஆகட்டும், அந்த மாதிரி ஒன்று ப்ரீ ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுத்து எதைனா சக்கிங் பெஸ்ட்டை அவாய்ட் பண்ணுறது கொடுத்து நாங்கள் இதை வந்து பிளான் பண்ணுவோம். இது ஒரு ஏக்கருக்கு வந்து நாங்கள் வந்து இந்த அதாவது இந்த பாப்புலேஷன் வந்து இதில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 3000 தான் வருங்க. ஏன்னா வந்து 2 இன்ட்டு அதாவது 2 2.5 அடிக்கு நாங்கள் இது பண்ணுவோம். 2 இன்ட்டு ஒரு 4.5 ஃபீட் வந்து இந்த ரோட்டு வருங்க. ஸோ அந்த இதில் வந்து ஒரு 4.5 பிளான்ஸ் வந்து நாங்கள் வந்து இதில் 4,500 பிளான்ஸ் வந்து ஒரு ஏக்கரில் வந்து நாங்கள் பிளான் பண்ணுவோம். அதாவது இதில் வந்து ரொம்ப டிசீஸ் ப்ரெஷர் இல்லைங்க அதிகமாக. அதாவது இதில் வந்து பவுட்ரி மில்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் வரும், அப்புறம் சர்க்கோஸ்போரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் வரும். இந்த சர்க்கோஸ்போரா டிசீஸ் வந்து இது கேப்சிகமில் வரும், இந்த பேப்ரிக்கில் கூட வருது. இது வந்து டொமேட்டோவில் வருது இல்லைங்க. இந்த அதாவது ஷார்ட் ஹோல் சிம்டம்ஸ் அப்படி சொல்லலாம். இது இந்த டிசீஸ் வந்து ரைட் ஃப்ரம் the beginning, அதாவது மழை பெஞ்சால் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இந்த டிசீஸ் வந்தால் இதுக்கு வந்து மெட்லாக்சில், மேங்கோசிப், இல்லை குளோரோத்தலோனில் அந்த மாதிரி ஒரு காம்பவுண்டு வந்து இது பண்ணிவிட்டு அதோட வந்து ஒரு 0.5 ml sticker mix பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 3 கிராம்ஸ் பர் லிட்டர் போட்டு அதுக்கு வந்து நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸ்ப்ரே பண்ணால் நல்லா இது வந்து கண்ட்ரோல் வந்துடுங்க.
அடுத்தது வந்து இதில் பவுட்ரு மில்டு நிறைய வருங்க. இலக்கியில் சாம்பல் நோய். அது ஒன்ஸ் நம்ம காய் அறுவடை ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே வந்து அந்த பவுட்ரு மில்டு ஸ்டார்ட் ஆகிடும். பவுட்ரு மில்டுக்கு வந்து நாங்கள் ஹெக்ஸாகோனோசோல் இல்லை டைஃபன் கொனோசோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல், இல்லை ப்ரொப்பிகோனோசோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல், அது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 1 ml to 1.5 ml போட்டு ஒரு ஸ்டிக்கர் மிக்ஸ் பண்ணி நாங்கள் ஸ்ப்ரே கொடுப்போங்க. பெஸ்ட்டு பொறுத்தவரை இதில் வந்து த்ரிப்ஸ் டேமேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் த்ரிப்ஸ் டேமேஜ் தான் இதெல்லாம். அதாவது இந்த கரண்ட் ஃப்ளஷ், அதாவது இந்த ஷூட்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து இந்த த்ரிப்ஸ் உட்காந்து சாப் வந்து அப்படியே உறிஞ்சிடுங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து வெஸ்டர்ன் ஃப்ளவர் த்ரிப்ஸ் அப்படி சொல்லுவோம். ஸோ இதனுடைய இன்சிடென்ட்ஸ் வந்து அப்படியே கண்டினியூஸாக right from the planting to last வரைக்கும் இருக்கும். இதுக்கு வந்து ஒன்ஸ் இன் எ வீக் வந்து ஒரு ஸ்ப்ரே நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். அதாவது தயோமித்தாக்சம் இல்லைன்னா இம்டாக்ளோப்ரிட் இல்லை குளோத்தினாய்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது. அது இல்லை டைஃபென்தூரியன் இல்லை டைநியூட்டிஃபோரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது. அது அந்த மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல் வாங்கிட்டு ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு 1 ml அந்த மாதிரி போட்டு அது இது ஸ்டிக்கர் போட்டு நாங்கள் கொடுத்துட்டே இருப்போங்க. ப்ளஸ் வந்து இந்த ட்ரிப்பில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ஃபர்டிகேஷன் பண்ணுவாங்க. அதாவது 4 to 5 kgs அந்த பொட்டாசியம் நைட்ரேட் ஆகட்டும், இல்லை மானோ பொட்டாசியம் பாஸ்பேட் ஆகட்டும், இல்லை மானோ அம்மோனியம் பாஸ்பேட் ஆகட்டும், இல்லை 0-0-50 அதாவது பொட்டாஷ் ஆகட்டும், அந்த மாதிரி ஒன்று கொடுத்துட்டே வருவோம். ஸோ ஈல்டு வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து 55 டேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதாவது ஆவரேஜ் வந்து ஒரு 30 ருபீஸ் போனால் நல்ல காசு கிடைக்குங்க. இதில் 30 ருபீஸ் கீழே போச்சுன்னா ரொம்ப நம்மளுக்கு வந்து கையை கடிச்சிடுங்க. அதாவது ஒரு ஏக்கரில் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு 15 டன்ஸ் வரைக்கும் நாங்கள் எடுக்கலாங்க. அதாவது ஈல்டு 15 டன்ஸ் எடுத்தால் நீங்கள் வந்து ஒரு 30 ரூபா போச்சுன்னா ஒரு 4.5 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கை கிடைக்குங்க. இந்த செலவு வந்து இதுக்கு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாலேருந்து 2 லட்ச ரூபா ஆகுங்க, அவ்வளோதான் செலவு. ஆனால் இதில் ரொம்ப அதிகமாக வந்து நம்ம வந்து இந்த ப்ராஃபிட்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியாது. மேக்ஸிமம் வந்து ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்கும், இல்லை இன்னும் அதோட அதிகமான ஒரு 2.5 லட்ச ரூபா கிடைக்குங்க. இது வந்து நாங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஒரு அதாவது ஒரு என்ன சொல்கிறதுனா ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தான். அதாவது வேறு எதுவுமே பண்ண முடியல, வேறு எதுவுமே அதாவது டைம் ஆகிடுச்சு, அந்த மாதிரி ஒரு சீசனில் நம்ம இது போட்டு இது பண்ணுறோம். இது வந்து அதாவது இதனுடைய யூசஸ் வந்து ரொம்ப லிமிட்டெடு. அதாவது மெயின் வந்து இந்த இவங்க பஜ்ஜி போண்டா செய்கிறவங்க தான் இது வாங்குறானுங்க. வேறு மற்றது அந்த சாம்பார், வேறு அந்த ஃப்ரைட் ஃபுட்டு, அது ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி அவங்க வந்து இது வாங்குறது இல்லைங்க. ஸோ அதுக்காக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து காய் கூட எடுக்கிறது இல்லை. அப்படியே பாருங்கள், இப்போ வந்து இந்த ஸ்டேஜுக்கு மேலே வந்து காய் எடுக்கிறது இல்லை. ஏன்னா வந்து சைஸ் வந்து குறைஞ்சி போச்சு, எடுக்கிறது இல்லை, அப்புறம் விட்டுவிடுவானுங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரி வந்து ஃபார்மர் கிளாஸ் தான். ஆனால் இது சாப்பிடலாம், ஆனால் வந்து ஜனங்களுக்கு வந்து தெரியல சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டுவிட்றாங்க. இது வந்து ஒரு அதாவது எங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன், ஒரு அதாவது ஜஸ்ட்டு அதாவது ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த கிராப் வந்து நாங்கள் வச்சு அதாவது ஓரளவுக்கு வந்து ஒரு ரூபாலேருந்து 1 லட்ச ரூபாலேருந்து 2-2.5 லட்ச ரூபா இருக்கும் எங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு ஸ்டேஜ் வந்து எதுவுமே கிடைக்காம போய்டும். அதாவது 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி போயிடுது. அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நாங்கள் கிராப்பை எடுக்கிறதில்ல, அப்படியே விட்டுடுவோம். விட்டுட்டு அப்படியே வந்து திரும்பி நாங்கள் ப்ளோ பண்ணிவிடுவோம்.